Chandrika கையில ஒரு பேக் எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துகிட்டு இருந்தா. அந்த நேரம் பார்த்து காய்கறி விக்கிற கமலக்கா அவளோட எதிர்ல வந்தாங்க. சந்திரிகா, என்ன சிட்டிக்கு கிளம்புறியா? ஆ ஆமாங்கா, வீட்டை கொஞ்சம் பாத்துக்குங்க, செடிங்களுக்கு கொஞ்சம் தண்ணி ஊத்திருங்க. நான் வர கொஞ்சம் நாளாவும் வீட்டை பாத்துக்குங்கக்கா. ஆ சரி சரி, அந்த பக்கம் போனா நான் தண்ணி ஊத்துறேன். சிட்டி உனக்கு புதுசு, அங்க எதேதோ பேசி மோசம் பண்றவங்க அதிகமா இருப்பாங்க, பாத்து பத்திரமா இரு. ஐயோ அக்கா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சிட்டின்னு சொன்ன உடனே ஏமாத்துறவங்க அப்படின்னு ஏன் நினைக்கிறீங்க? உனக்கு ஒன்னும் தெரியாதடி அம்மா, நீ ரொம்ப அப்பாவி, வெளுத்ததெல்லாம் பாலு அப்படின்னு யோசிக்கிறவ நீ, அதனாலதான் சொல்றேன். ஆ கமலக்கா, அதெல்லாம் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன், நீங்க இருங்க. சரிடி அம்மா, சரி, நான் எதுவுமே பேச மாட்டேன். சரி, ஹரிதா போனை எடுக்க மாட்டேங்கிறான்னு சொன்னல, இப்பவாவது அவ போனை எடுத்தாளா? அவ இப்போ அதே பழைய ஹாஸ்டல்லயே இருக்கிறாளா இல்ல வேற ஹாஸ்டலுக்கு போயிட்டாளா என்னன்னு கொஞ்சம் அங்க போய் போன் பண்ணு. உன் நல்ல குணத்துக்கு நல்லதே நடக்கட்டும். ஆ சரி கமலக்கா, பஸ் வந்த மாதிரி இருக்கு, நான் இன்னும் கிளம்புறேன் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. கமலாவும் கிளம்பிட்டா. உடனே பஸ் வந்ததுனால சந்திரிகா பஸ் ஏறினா. பஸ்ஸும் பட்டணத்துக்கு கிளம்பிடுச்சு. அது ஒரு கேர்ள்ஸ் பிரைவேட் ஹாஸ்டல். ஹரிதா பெட்ல உக்காந்துக்கிட்டு கையில போனை வச்சுக்கிட்டு அழகா ரெடி ஆயிருந்தா. என்ன இந்த அரவிந்த் போனை எடுக்க மாட்டேங்கிறாரு? டிஃபன் சாப்பிட வரேன்னு சொன்னாரு, இன்னும் வரலையே. கீழே ஹாஸ்டலுக்கிட்ட வந்துட்டு போன் வேற பண்ண சொன்னேன். அதே நான் போன் பண்ணா அவனுக்கு கோவம் வரும், ஆனா அவனே போன் பண்றேன்னு சொன்னான் அப்படின்னு அவ யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அமிர்தா டிஃபன் எடுத்துக்கிட்டு அங்க வந்தா. ஹரிதா, டிஃபனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீ போய் வாங்கி சாப்பிடலையா? ஏன் இல்லடி, இன்னைக்கு அரவிந்த் என் கூட டிஃபன் சாப்பிட வரேன்னு சொன்னாரு. அவன் இன்னும் ரெடி ஆகலன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரிச் வேற, ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கிறான் வேற. அவனுக்கு நான் தானே ஃபோன் பண்ணி கூப்பிடணும். ஆ ஹரிதா, உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். காலையில இருந்து உங்க அக்கா ஒரு பத்து பன்னெண்டு தடவை கால் பண்ணிட்டாங்கடி. நீயே ஒரு வாட்டி கால் பண்ணி பேசு அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா எதுவுமே பேசாம மௌனமா உக்காந்தா. ஏ ஹரிதா, நான் சொன்னது காதுல விழுந்துச்சா அப்படின்னு அமிர்தா சொன்ன உடனே ஹரிதாவுக்கு கோவம் வந்துச்சு. என்னடி, நானே அரவிந்த் இன்னும் போன் பண்ணலன்னு கவலையோட உக்காந்து இருந்தா நீ ஒண்ணு அக்கா சொக்கான்னு. அவளுக்கு தான் வேற வேலை வெட்டியே இல்ல. அவ எனக்கு ஒரு நாளைக்கு பத்து தடவை வேணா போன் பண்ணுவா, ஆனா நான் அவகிட்ட பேசுறதுக்கு ரெடியா இருக்கணும்ல. நான் என்ன சும்மாவா இருக்கேன்? ஆமாடி அம்மா, ஆமா ஆமா, நீ எங்க சும்மா இருக்க, நீ தான் பிஸியா இருக்கியே. அன்னைக்கு உனக்கு பணம் தேவை இருந்துச்சு, அதனால அக்கா கொக்கான்னு நீ சிரிச்சு சிரிச்சு பத்து தடவை போன் பண்ணுவ. அப்பா, நீ எப்படி ஆக்டிங் பண்ற தெரியுமா? உன்னோட ஆக்டிங் சூப்பர். அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஹரிதாவுக்கு கோவம் வந்துச்சு.
இங்க பாரு அமிர்தா, இன்னொரு தடவை என் விஷயத்துல இப்படி தலையிட்ட தலையிடாத இருக்கிறதா உனக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. ஹரிதா அப்படி சொன்ன உடனே அமிர்தாவுக்கும் கோவம் வந்துச்சு. அவ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற டிஃபனை கீழே வச்சுட்டு அமிர்தா எந்திரிச்சு நின்னா. அவ நின்ன உடனே ஹரிதா தலை குனிஞ்சு நின்னா. அங்க நடுவுல இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் அது. அந்த பில்டிங்குள்ள சந்திரிகா மயக்கம் போட்டு விழுந்திருந்தா. மயக்கம் தெளிஞ்சு அவ எந்திரிச்சு நிக்கும் போது ஒரு ஆட்டோக்காரன் கையில ஒரு கம்ப புடிச்சுக்கிட்டு நின்னு இருந்தா. அத பார்த்த உடனே அவ ரொம்ப பயந்துட்டா. கண்ணீர் விட்டுக்கிட்டு, அண்ணா, நான் சிட்டிக்கு என் தங்கச்சியை தேடி வந்தேன், உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். நானும் உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அதெல்லாம் வாங்கி தரேன். கொஞ்ச நேரம் பேசாம இருக்கியா? அண்ணா, நான் பேசாம இருந்தா என்ன விட்டுருவீங்களா? ஆ, அது எப்படி விடுவேன், உன்னை ஒரு லட்சத்துக்கு வித்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா இன்னும் பயந்து போயிட்டா. அவ அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தா எல்லாமே சுத்தி பில்டிங் தான், ஒரு மனுஷங்க கூட அங்க இருக்கல. உடனே அவ ரொம்ப பயந்து போய், வாய் நிறைய அண்ணன்னு கூப்பிடுறேன், இருந்தாலும் இந்த வார்த்தைக்கு கூட மதிப்பு கொடுக்க மாட்டீங்களா? எங்க கிராமத்துல எல்லாம் எங்களை வந்து உரிமையோட கூப்பிட்டு பாருங்க, உங்களை எவ்வளவு நல்லா பாத்துக்குவோன்னு பாருங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு கேட்டு கேட்டு உங்களுக்கு நிறைய வகை சமையல செஞ்சு கொடுப்போம். இங்க பாருமா, அந்த மாதிரி சம்பந்தங்களை பாக்குறதெல்லாம் உன்னோட கிராமம், இது சிட்டி. இங்க ஜனங்க இப்படிதான். சும்மா அது இதுன்னு பேசாம சும்மா உக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல முகேஷ் அண்ணா கார் எடுத்துக்கிட்டு வந்துருவாரு, அதுக்கப்புறம் உன்னை ஒப்படைச்சிடுறேன். ஆட்டோக்காரரோட பேச்ச கேட்ட உடனே சந்திரிகா இன்னும் ரொம்ப பயந்து போயிட்டா. தங்கச்சிக்காக வந்து இப்படி ஊரு தெரியாத இடத்துல வந்து மாட்டிக்கிட்டுமே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டா. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது தூரத்துல ஒரு கார் வந்துச்சு. ஆட்டோக்காரன் அந்த காரை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஏ கிராமத்து பொண்ணு, அங்க பாரு காரு வந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா ரொம்பவே பயந்து போயிட்டா. உடனே மண்ணை எடுத்து அவனோட மூஞ்சில தூக்கி எறிஞ்சா. அந்த மண்ணு அவன் கண்ணுக்கு பட்டு, ஐயோ கண்ணு எரியுதே எரியுதே, என் கண்ணு என் கண்ணு போச்சு அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கும்போது சந்திரிகா அங்கிருந்து கிளம்பிட்டான். யாருன்னா காப்பாத்துங்க அப்படின்னு கண்ணை திறந்து பார்த்தான். பார்த்தா கண்ணு ரொம்ப ரெட்டா இருந்தது. கீழே பார்க்கும்போது சந்திரிகா அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டு நாளுக்கு அப்புறம் ரெஸ்டாரண்ட்ல அரவிந்த் ஹரிதா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்ன அரவிந்த், ரெண்டு நாளா என் போனை ரிசீவே பண்ணல? எங்க வீட்டுக்கு எங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வந்திருக்கு. அவங்களுக்கு என்ன தேவையோ என்னதான் செஞ்சு கொடுக்க சொன்னாங்க. அதனாலதான் ரெண்டு நாளா இங்க வர முடியல. நீ போன் பண்ணாலும் என்னால சரியா பேச முடியல. அரவிந்த், என்ன அவாய்ட் பண்றியா? இந்த வார்த்தைய நான் இல்ல கேட்கணும், உன்னை பார்த்து நான் தான் பயப்படணும். ஆமா, நீ எதுக்கு என்ன பார்த்து பயப்படுறேன்னு எனக்கு தெரியல. என்ன அரவிந்த், நான் என்ன முதலையா இல்ல அனகொண்ட பாம்பா? என்ன பார்த்து நீ எதுக்கு பயப்படணும்? என்ன பார்த்தா பயப்படணும் தோணுதா? அப்புறம் சிட்டில ஜாப் பண்றேன்னு உங்க அக்காவைய ஏமாத்துற. என்னை விட பணக்கார பையன் எவனாவது கிடைச்சா என்ன கழட்டி விட மாட்டேன்னு என்ன கேரண்டி அப்படின்னு அரவிந்த் சொன்ன உடனே ஹரிதாவுக்கு என்ன பேசணும்னு தெரியாம தலை குனிஞ்சு ரொம்ப கவலைப்பட்டு கூனி குறுங்கி உக்காந்தா.
இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்ட் காலிங்னு போன் வந்தது. சரி ஹரிதா, எனக்கு ஃப்ரெண்ட் கால் பண்றான், நான் கிளம்புறேன், பில்ல கூட நானே கட்டிடுறேன் அப்படின்னு அரவிந்த் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். வீட்ல அரவிந்தோட அப்பா அம்மா சுதர்ஷன் அதுக்கப்புறம் சுலோச்சனா டைனிங் டேபிள்ல உக்காந்து இருந்தாங்க. அவனும் வந்து டைனிங் டேபிள்ல உக்காந்தான். சந்திரிகா சமையல் எல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்தா. சந்திரிகா, வந்து நீயும் உக்காரு. ஐயா இல்லங்க ஐயா, நீங்க சாப்பிடுங்க. ஐயோ சந்திரிகா, இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் வேண்டாம், வந்து எங்க கூடயே சாப்பிட உக்காரு. ஐயா, என்ன காப்பாத்துன கடவுள் நீங்க. உங்களை மரியாதையோட கூப்பிடுறதுதான் எனக்கும் பிடிச்சிருக்கு. நீங்க மட்டும் இல்லனா நான் இன்னைக்கு என்ன நிலைமைக்கு இருந்திருப்பேன்னு எனக்கே தெரியல. உங்களை மாதிரி நல்லவங்க கூட இங்க இருக்காங்க. இங்க பாருமா சந்திரிகா, நீ வந்த வேலை முடியற வரைக்கும் நீ இந்த வீட்லயே இருக்கலாம். உன்னை யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. ஓகே மேடம் அப்படின்னு எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் சந்திரிகா கூட நல்லா பேசிக்கிட்டு பழகுனாங்க. இப்படி நாட்கள் போச்சு. அரவிந்த் சந்திரிகாவை ஷாப்பிங்குக்கு கூட்டிட்டு போறது, அவளுக்கு எங்க போகணும்னு தோணுதோ அங்கெல்லாம் கூட்டிட்டு போறது, ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் ஐஸ்கிரீம் சாப்பிடுறது அப்படின்னு எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போயிட்டு இருந்தான். ஹரிதா கால் பண்ணும் போதும் கட் பண்ணா. ஒரு நாள் அரவிந்தும் சந்திரிகாவும் வெளியில ஊஞ்சல்ல உக்காந்துருந்தாங்க. அரவிந்த், உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா? ஆ, என்னன்னு கேளுங்க. நானே உங்ககிட்ட ஒரு விஷயத்த பத்தி கேட்கலான்னு இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே ஆரம்பிச்சிட்டீங்க. ஹரிதா யாரு அப்படின்னு வெளியே கேட்டாலும் உள்ளுக்குள்ள அந்த ஹரிதா என்னோட தங்கச்சியா மட்டும் இருக்க கூடாது அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்படின்னு சந்திரிகா மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அரவிந்த் ஹரிதாவோட போட்டோவை காட்டினா. அத பார்த்து அவ ஷாக் ஆயிட்டா. ஹரிதா என்கிட்ட சிட்டில வேலை செய்யறேன் அப்படின்னு இருக்கிற ஹாஸ்டலை கூட விட்டுட்டு இந்த மாதிரி அரவிந்த் கூட காதலிச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திக்கிட்டு இருக்காளாம். ஆனா எதுக்காக இவ என்கிட்ட ஏமாத்தணும், என்னையே ஏமாத்திட்டாளே. அப்போ அவ இங்கே எங்கேயோ தான் இருக்கிறா போல. போட்டோவை பார்த்து எதுவுமே பேசாம உட்கார்ந்து இருக்கிற சந்திரிகாவை பார்த்து, சந்திரிகா, ஹரிதா எப்படி இருக்கா? அரவிந்த், ஹரிதா ரொம்ப நல்லா இருக்கா. நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழணும். சந்திரிகா, நானும் உங்களை பத்தி கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா நம்ம ரெண்டு பேரும் பேசுறதுல நான் அதை மறந்தே போயிட்டேன். என்ன பத்தி சொல்றதுக்கு புதுசா எதுவுமே இல்ல. நான் கிராமத்துல இருந்து வேலையை தேடிதான் இந்த சிட்டிக்கு வந்தேன். ஆனா எனக்கு இந்த சிட்டி செட் ஆகல. நான் திரும்பி என்னோட கிராமத்துக்கே போயிட போறேன். நான் இப்போ உடனே ஊருக்கு கிளம்பலான்னு யோசிக்கிறேன். நாளைக்கு நான் ஹரிதாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுது. எங்க கல்யாணத்துக்கு இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போங்க அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகாவுக்கு என்ன சொல்லணும்னே தோணல. ஹரிதா மட்டும் தன்னை வந்து பார்த்தா நான் அவ அக்கான்னு எனக்கு மோசம் பண்ணிட்டேன்னு அவ ரொம்பவே கவலைப்படுவா. அந்த கஷ்டத்தை அவளுக்கு நான் கொடுக்க கூடாது. எப்படியாவது இங்கிருந்து இவங்க யாருக்குமே சொல்லாம கொல்லாம இவங்க வேலைக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் இங்கிருந்து கிளம்பி போயிடணும் அப்படின்னு ஹரிதா எந்திரிச்சு அந்த பக்கம் போயிட்டா. இப்படி அந்த நாள் போச்சு.
மறுநாள் காலையில அரவிந்த் ஹரிதாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். அரவிந்தோட அப்பா அம்மாவுக்கும் ஹரிதா ரொம்ப பிடிச்சு போச்சு. சந்திரிகா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா அப்படிங்கிற விஷயத்த அரவிந்தோட அப்பா அம்மா அரவிந்த் கிட்ட சொன்னாங்க. சந்திரிகாவோட அட்ரஸ கூட வாங்காம எதுக்காக அனுப்புனீங்கன்னு அரவிந்த் திட்டிக்கிட்டு இருந்தான். உடனே ஹரிதாவுக்கு சந்திரிகா அப்படின்னா தன்னோட அக்காவை மட்டும் இருக்க கூடாதுன்னு போட்டோவை கேட்டா. ஆனா சந்திரிகாவோட போட்டோ அரவிந்த் கிட்ட இல்லாததுனால அவ அதை நினைச்சு சந்தோஷப்பட்டா. சந்திரிகா திரும்பி அவளோட கிராமத்துக்கே போய் கமலக்கா கூட என் தங்கச்சி என்னை ஏமாத்துனாலும் அரவிந்த் மாதிரி ஒரு நல்ல பையன் அவளுக்கு புருஷனா வரப்போறத நினைச்சு அவ ரொம்பவே சந்தோஷப்பட்டா.